என்னோட பேர் மோகன் சிங். ஸோ நான் கோயம்புத்தூர்ல SHINE online service அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு இன்ஸ்டிடியூஷன் வச்சிருக்கோம். ஸோ நம்ம ஆன்லைன்ல ட்ரைனிங், ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ரெண்டு ட்ரைனிங் ப்ரொவைட் பண்றோம். ஸோ நேரடியாக வந்து படிக்கிறவங்க நிறைய பேர் வந்து படிச்சுட்டு போயிருக்காங்க. இது மாதிரி இப்போ ஆன்லைன்ல படிக்கிறாங்க நிறைய பேர், சரிங்களா?
Okay okay.
ஸோ வந்து இது வந்து கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 45 டேஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்க உங்களுக்கு இசேவை மையம் பத்தி எந்த டவுட் இருந்தாலும் நீங்க இப்போ நீங்க கேளுங்க, நான் அது கூட பதில் உங்களுக்கு தரேன். இ சேவை மையம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு புரிதலுக்காண்டி நம்ம சொல்ற வார்த்தை இ சேவை மையம். ஆனா இன்னைக்கு நம்ம வந்து பண்றது எல்லாமே ஆன்லைன் ஒர்க்ஸ் தான், சரிங்களா? நீங்க இன்னைக்கு எது வேணாலும் உங்களுக்கு உடனே என்ன சொல்றாங்க, நீங்க ஒரு ஆன்லைன் நெட் சென்டருக்கு போங்க, அல்லது ஒரு ஆன்லைன் சேவை மையத்துக்கு போங்க, இ சேவை மையத்துக்கு போங்க அப்படின்னு வேரியஸ் நேம்ல இதை சொல்றோம், சரிங்களா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல கரெக்டான நேம் சொல்லும் போது online service, சரிங்களா? அதுதான் கரெக்டான பேர். இ சேவை மையம் அப்படிங்கிறது என்னன்னா, tamilnadu கவர்மெண்ட் தான் இ சேவைங்கிற வார்த்தையை பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆ.
இதே மத்திய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா சிஎஸ்சி அப்படின்னு ஒன்று பதிவு பண்ணிருக்காங்க, சரிங்களா?
ஆ.
இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒர்க்ஸ் எல்லாமே சிஎஸ்சிக்குள்ள வந்துடும் உங்களுக்கு.
ம்.
அதே tamilnadu கவர்மெண்டோட ஒர்க்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இ சேவை மையத்துக்குள்ள வந்துடும். அதாவது இ சேவை அப்படிங்கிற அந்த நீங்க பார்த்துப்பீங்க நிறைய போர்டுல வந்து இன்னு போட்டு ஒரு கிரீன் கலர் லோகோ போட்டிருப்பாங்க. அப்படின்னா tamilnadu கவர்மெண்ட் சார்ந்தது.
ஆ.
அதே சிஎஸ்சி அப்படின்னு போட்டு டிஜிட்டல் சேவா, டிஜிட்டல் இந்தியா அப்படின்னு எல்லாம் போட்டிருப்பாங்க.
ஓகே.
இவங்க எல்லாமே மத்திய கவர்மெண்டோட ஒர்க் பண்றவங்க. இது ரெண்டையும் தாண்டி நிறைய ஒர்க் இருக்குது.
ஆ.
அதாவது online service ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணணும், ஒரு உங்க ஃபைல்ஸ் தொலைஞ்சு போச்சுன்னு பண்ணுங்க, அது ஆன்லைன்ல ஃபைல் பண்ண முடியும். அப்போ அது வந்து ஓப்பன் போர்ட்டல் வந்துருச்சு, சரிங்களா?
ஓகே ஓகே.
இப்போ டிரைவிங் லைசன்ஸ் இந்த மாதிரி நிறைய ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஃப் கிளைம் பண்றது, இந்த மாதிரி நிறைய ஒர்க் வந்து ஓப்பன் போர்ட்டல் வந்துச்சு.
ஆ.
இப்போ அதெல்லாம் ஆன்லைன் சர்வீஸ் தான் சொல்ல முடியும். அது வந்து இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்ல லிங்க் பண்ணல. பட் கண்டிப்பாக கவர்மெண்ட் ரெண்டு, மத்திய கவர்மெண்ட்டும் மாநில கவர்மெண்ட் ரெண்டுமே சேர்ந்து எல்லா ஒர்க்குமே ஒரே இதுல கொண்டு வந்துருவாங்க கூடிய சீக்கிரத்துல. அது வந்து வர்றதுக்கு நம்ம கூடிய சீக்கிரத்துல வந்துடும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம் நம்ம.
ம். ம். இப்போ ஒரு இசேவை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா குறைஞ்சது எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் சார் தேவைப்படும்? ஒருத்தவங்க ஸ்டார்ட் பண்ண அவங்களுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் வேணும்?
ஸோ கண்டிப்பா நான் இதுக்கு என்ன சொல்றேன்னா, இப்ப கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 10வது படிச்சிருந்தா போதுமானது. இதுக்கு நீங்க ஒரு எஸ்எஸ்எல்சி படிச்சிருந்தீங்கன்னா போதுமானது.
ஆ.
கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சா போதுமானது உங்களுக்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்க பயிற்சி எடுத்தீங்கன்னா அது கூட இது கண்டிப்பா உங்களுக்கு சாத்தியமானதுதான்.
ஆ.
இதுக்கு நீங்க தேவைப்படுற ஆவணங்கள் பாத்தீங்கன்னா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஒரு கம்ப்யூட்டர் லேப்டாப், சரிங்களா? நீங்க வந்து இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு கம்ப்யூட்டர் ஒரு 15,000 20,000 ஒரு நல்ல கம்ப்யூட்டராகவே நீங்க வாங்கிடலாம் இன்னைக்கு ரைட் நோ, சரிங்களா?
ம்.
அது போக ஒரு பிரிண்டர், சரிங்களா? ஏன்னா நமக்கு இன்னைக்கு எது பிரிண்ட் என்ன ஒர்க் பண்ணாலும் அது கடைசியா கலர்ல பிரிண்ட் அவுட் கேட்பாங்க மக்கள், சரிங்களா? நீங்க ஜாதி சான்றிதழ் போட்டாலும் சரி, ஒரு என்ன ஒர்க் பண்ணாலும் அது கலர்ல நம்ம பிரிண்ட் அவுட் எடுக்கணும். ஸோ அப்போ கலர் பிரிண்ட் அவுட் நம்மகிட்ட கண்டிப்பா இருக்கணும். அது போக சிலவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னா ஒரு லேமினேஷன் கண்டிப்பா வேணும்.
ஆ.
இந்த மூணு இருந்தா போதுமானது. நிறைய பேர் ஜெராக்ஸ் மிஷின்லாம் வேணுமா சார் அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
ஜெராக்ஸ்லாம் வந்து உங்களுக்கு கஸ்டமர் உள்ள கொண்டு வரதுக்கு ஒரு அடிஷனல் இதாக இருக்கும் இல்லையா? நமக்கு ஒரு இசேவை மையம் ஆரம்பிக்க இந்த ரெண்டு மட்டும் போதும்.
ஆ.
கிட்டத்தட்ட இதோட இன்வெஸ்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா ஒரு 30,000 இருந்து 40,000 முடிஞ்சிடும். அது போக உங்களோட கடையோட அட்வான்ஸ்.
ம்.
ஸோ அதிகபட்சம் ஒரு 70-80,000 நம்ம ஒரு இசேவை மையத்தை ஓப்பன் பண்ணிடலாம் கண்டிப்பா.
Okay sir. இப்போ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் மினிமம் 10th போதுங்கிறீங்க. இப்போ ஒரு இங்கிலீஷ் நாலேஜ் அந்த
இன்னொன்னு, இப்ப ஏதான் 10th போதும் அப்படின்னு சொல்றேன் பாத்தீங்கன்னா, கவர்மெண்ட் வந்து சில எக்ஸாம் எழுதுறோம். நீங்க போய் வந்து ஒரு கவர்மெண்ட் அப்ரூவல் வாங்க போனீங்கன்னா அவங்க 10வது குவாலிஃபிகேஷன் எதிர்பார்ப்பாங்க. சரிங்களா? அது போக நீங்க எல்லா ஒர்க்குமே கஸ்டமரோட ஆதார் கார்டை பார்த்து தான் டைப் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இங்கிலீஷை படிக்க தெரிஞ்சா போதுமானது. நீங்க எதுவுமே வந்து நீங்க மனப்பாடமா அடிக்க போறது இல்லை.
படிக்க தெரிஞ்சா போதும்.
இப்ப நீங்க வந்து உங்க பேர் சுரேந்தர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்க பேரையவே நான் வந்து உங்க ஆதார் கார்டை பார்த்து அடிப்பேன். ஏன்னா நீங்க ஒரு ஆர் யூஸ் பண்ணுவீங்க, இல்ல 2 ஆர் யூஸ் பண்ணுவீங்க. நான் சும்மா சுரேந்திரன் வாயில சொல்றதை அடிக்க முடியாது. அப்போ உங்களோட ஆவணங்களை பார்த்து தான் அடிக்க போறேன். ஸோ இங்கிலீஷை படிக்க தெரிஞ்சா, வாசிக்க தெரிஞ்சா போதுமானது. ஸோ இது பெரிய கஷ்டமான வேலைலாம் கிடையாது. எல்லாமே வந்து அந்த விஷயங்களை நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை பண்றது ரொம்ப ஈஸி. அதனால 10th qualification இருக்கவங்க நல்லாவே பண்ணலாம் தாராளமா. நிறைய பேர் படிச்சு முடிச்சிருக்காங்க. 10th படிச்சவங்களே வந்து படிச்சுட்டு போயிருக்காங்க.
இது இப்ப எக்ஸாம் எழுதி இப்ப ஆதார் கார்டு ஒவ்வொருக்கும் ஒரு எக்ஸாம் சொல்றாங்கல்ல, இது வந்து என்னென்ன மெத்தட்ல எக்ஸாம் வைக்கிறாங்க, அதுக்கு எதுவும் குவாலிஃபிகேஷன் இருக்குதா?
ஓ, கண்டிப்பா நான் சொல்லிடுறேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இ சேவை அப்படிங்கிற ஒரு ஐடி கவர்மெண்ட் இப்ப லாஸ்டா ஒரு 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி நீங்க கொடுத்துருப்பீங்க. நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. நீங்க ஒரு ஒயிட் கலர் போர்டுல எல்லாரும் போர்டு வச்சுப்பாங்க இ சேவை. அது வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு கிராமப்புறங்கள்ல 3000 ரூபாயும் நகர்ப்புறங்கள்ல 6000 பே பண்ணா போதும்.
ஆமா ஆமா.
அதுக்கு எந்த இதுவும் கேட்கல கவர்மெண்ட். நீங்க அமௌண்ட் பே பண்ணிட்டு நான் வந்து பண்றேன் அப்படின்னு. அது மாதிரி இல்லம் தேடி கல்வின்னு சொல்லி நிறைய பேர் இருப்பாங்க. இல்லம் தேடி கல்வியில டியூஷன்ஸ் எடுத்திருந்தாங்க. அவங்களுக்குமே கவர்மெண்ட் வந்து ஃப்ரீயாவே கொடுத்தாங்க. அவங்கள்ட்ட சார்ஜஸ் பண்ணல. சரிங்களா? சோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஐடி கவர்மெண்ட் வந்து ஃப்ரீயா கொடுத்தாங்க. 3000 to 6000 அந்த மாதிரி அந்த பேக்கேஜ்ல கொடுத்தாங்க. அதே வந்து நீங்க 2018 கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா டாக் டிவி ஆபரேட்டர்ஸ் இருந்தாங்க. அதாவது டிவி ஆபரேட்டர்ஸ் அதை கொண்டு வந்தாங்க கவர்மெண்ட். அவங்களுக்கு இ சேவை ஐடி கொடுக்கும்போது 50,000 சார்ஜ் பண்ணாங்க. இப்ப நிறைய பேர் இப்போ கூட போன் பண்ணி கேட்பாங்க, சார் இ சேவை ஐடி வாங்குறதுக்கு 50,000 செலவு பண்ண சொல்லியிருந்தாங்களே அப்படின்னு. அது வந்து பழைய இது. அதை தான் இப்ப என்ன பண்ணிட்டாங்க, இப்ப ரைட்னா வந்து லாஸ்ட் 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி கொடுத்தாங்க. இன்னும் அகைன் மறுபடியும் எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னு தெரியல. கண்டிப்பா ஓப்பன் பண்ற மாதிரி ஒரு பிளான்ல இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ அந்த இ சேவை ஐடி நீங்க கண்டிப்பா வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம சிஎஸ்சி ஐடி வாங்கிக்கலாம். சரிங்களா?
அது எப்ப வேணாலும் வாங்கிக்கலாம்.
சிஎஸ்சி எஸ், சிஎஸ்சி ஐடிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுல நீங்க ஒரு லேப்டாப்ல ஒரு வெப் கேமரா இருந்தாலே அந்த எக்ஸாம் எழுதலாம் நீங்க. ஸோ அந்த எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டீங்கன்னா அதோட எப்படி அந்த அப்ளிகேஷனை வந்து நீங்க கவர்மெண்ட்டுக்கு சென்ட் பண்ணணுங்கிற டீடைல்ஸ் நம்ம சொல்லுவோம்.
Okay okay.
அதுபடி அந்த ப்ராசஸ் நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஐடி வந்து வித்தின் ஒரு 1 மந்த்துக்குள்ள மேக்ஸிமம் ரிசீவ் பண்ணிக்கலாம் நீங்க.
Okay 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 okay.
சரிங்களா? இப்போ ரீசெண்டா நான் போன வாரம் கூட வந்து ரூல்ஸ் கொஞ்சம் ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. ஒன் ஹவர்ல வந்துருச்சு, நிறைய பேருக்கு ஐடி வாங்கிட்டாங்க. சரிங்களா? இப்போ ரீசெண்டா ஒரு இந்த வீக் மட்டும் இந்த இஷ்யூ வந்திருக்குது.
ம்.
ஸோ அது என்னென்ன ப்ராசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஐஏபிஎஃப் எக்ஸாம்ஸ் இருக்குது, சிஎஸ்சிக்குன்னு டெக் எக்ஸாம்ஸ் இருக்குது, அது மாதிரி ரேப் இன்சூரன்ஸ் எக்ஸாம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்ஸ் வைக்கிறாங்க. அது வந்து உங்களோட அடிஷனல் உங்களோட ஸ்டார் மாதிரி, உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் மாதிரி. நீங்க உங்க ஆஃபீஸ்ல நிறைய சர்டிஃபிகேட் வாங்கின ஒரு ஆள் நீங்க போட்டுக்கலாம். இந்த இந்த இதெல்லாம் நாங்க பண்றோம்னு போட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ வந்து இதுக்கு ஃபீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் என்ன சார்ஜஸ் பண்ணாங்க, ஒரு 1500 சார்ஜஸ் பண்றாங்க, அவ்வளவுதான். பெரிய ஃபீஸ் எல்லாம் கிடையாது.
எக்ஸாம் எழுதுறதுக்கு.
1000 ரூபாய், 1000. ஆமா, கண்டிப்பா. அது நீங்க எழுதிக்கலாம், அங்கேயே எழுதிக்கலாம். அது மாதிரி நிறைய பிரான்ச்சைசி மாடல்ஸ் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. நீங்க அதுக்குள்ள உள்ள வந்துட்டீங்க, அந்த எக்ஸாம் எழுதி உள்ள வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நிறைய உள்ள கவர்மெண்டோட ஒர்க் இருக்கு. அதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்க பண்ணலாம். புரியுதுங்களா? அதுலயும் நிறைய Various lives இருக்குதுங்க.
Okay okay.
இப்போ எக்ஸாம் வந்து இப்போ சிஎஸ்சி அப்படின்னா அதுல என்னென்ன சர்வீஸ் எல்லாம் சார் வரும்? அந்த எக்ஸாம் இப்போ சிஎஸ்சிக்கு மட்டும் எழுதுறாங்கன்னு வச்சுங்களேன், அதுல என்னென்ன சர்வீஸ் எல்லாம் நம்ம பண்ணலாம்?
சிஎஸ்சியில பொறுத்த வரைக்கும் எக்ஸாம்ஸ் எப்படி எழுதணும் அப்படின்னு கேட்கறாங்க, நிறைய பேர் கேட்கறாங்க. நீங்க வந்து எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு கொஸ்டின் பேப்பர் சிலபஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாதுங்க. அதுலயே வந்து ஒரு மாடல்ஸ் கொடுத்துருப்பாங்க ஃபர்ஸ்ட். அந்த மாடல்ஸ்ல ஒரு 10 10 பேஜஸ் தான் இருக்கும். அது நீங்க இங்கிலீஷ்ல இருக்கும், நீங்க அதை இங்கிலீஷ் அண்ட் tamil புரிஞ்சு எழுதிக்கலாம். ரெண்டாவது நான் என்ன அட்வைஸ் பண்ணுவேன்னா, நீங்க ஒரு கஸ்டமர் பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிக்கணும்.
ம்.
ஒரு ஓனர் பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிக்காம ஒரு கஸ்டமர் பாயிண்ட் ஆஃப் வியூல பொதுவான கேள்விதான் இருக்கும்.
ம்.
நீங்க ஒரு கஸ்டமர் வராரு, அவர்கிட்ட மணி மைண்டடா நீங்க பிஹேவ் பண்ணுவீங்களா இல்ல சர்வீஸ் ஓரியன்டா பிஹேவ் பண்ணுவீங்களா தான் கேள்வி.
ம்.
நமக்கு பொறுத்தவரை ஒரு பிசினஸ் பண்றவங்க நமக்கு என்ன பண்ண தோணும், மணி தான் நமக்கு தோணும். ஆனா நம்ம உண்மையில கஸ்டமர் பாயிண்ட் ஆஃப் வியூல அது சர்வீஸ் மைண்டடா நம்ம பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி கேள்விகள் தான் அங்க இருக்கும். பெரிய கஷ்டமான கேள்விகளும் யாருக்கும் இருக்காதுங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும் எழுதுனாலே.
ஆ.
அது மாதிரி உங்களுக்கு அது வந்து 5 அட்டம் கொடுக்குறாங்க உங்களுக்கு. நீங்க ஒருவேளை முதல் தடவை எழுதுறீங்க, ஃபர்ஸ்ட் வந்து அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க. ஒரு 10 மாடல்ஸ் அசைன்மெண்ட் கொடுப்பாங்க. அந்த அசைன்மெண்ட் பாத்தீங்கன்னா 4 டைம் 5 டைம் உங்களுக்கு சான்சஸ் இருக்குது.
ம்.
சரிங்களா? நீங்க ஒரு மேக்ஸிமம் எல்லாரும் ஒரே டைம்ல பாஸ் ஆயிரும்.
ம்.
2 டைம் அதிகபட்சம் போனா, அதாவது 10 கேள்வி இருக்கும். அந்த 10 கேள்விகளை 4 கேள்வி நீங்க எழுதிட்டீங்கன்னா பாஸ் அந்த அசைன்மெண்ட்ல. சரிங்களா? அந்த அசைன்மெண்ட் எழுதி முடிச்சு
என்ன மாதிரி சப்ஜெக்ட்ல இருந்து சார் எடுத்துட்டு வந்து என்ன மாதிரி சப்ஜெக்ட்ல இருந்து வரும்?
ஜென்ரல் சப்ஜெக்ட்ல ஜென்ரலா பிஹேவ்னஸ். ஒரு கஸ்டமருக்கு நீங்க வந்து ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட கேட்கறாரு, நீங்க அதை வழிகாட்டணும். அந்த மாதிரி கேள்விதான் இருக்கும். இப்ப நீங்க ஒருத்தர் வர, நீங்களே இருக்கீங்க, இப்போ Pattukkottai யில நிக்கிறீங்க, நான் ஒருத்தர் வரேன் வந்துட்டு சார் இந்த பக்கம் பஸ் ஸ்டாப் எங்க சார் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து உங்கள்கிட்ட லாபத்தை எதிர்பார்க்க மாட்டீங்க.
ஆ.
சார் எனக்கு 10 ரூபா கொடுங்க நான் சொல்லி தரேன் அப்படின்னு சொல்ல மாட்டீங்க. சார் இந்த பக்கம் லெஃப்ட்ல திரும்பணும்னா வழி, அது நீங்க என்ன என்னோட பேர் தெரியாது, என்னோட உருவம் தெரியாது, எதுவுமே தெரியாது. நீங்க உடனே சொல்லுவீங்க சார் இடது பக்கம் திரும்புங்க பஸ் ஸ்டாப் சார், இந்த பக்கம் திரும்பினா போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு சார் அப்படிம்பீங்க. ஸோ அந்த மாதிரி கேள்விகள் தான் அங்க இருக்கும்.
ஆ.
நீங்க ஒரு கஸ்டமர் வந்தாங்கன்னா எப்படி பிஹேவ் பண்ணுவீங்க, அவங்களுக்கு தெரியாததை நீங்க எப்படி சொல்லிக் கொடுப்பீங்க, கவர்மெண்ட்டுக்கு நீங்க எப்படி ஒருத்தர் வந்து ஒரு தகவல் பொய்யான தகவல் கவர்மெண்ட் மறைக்க எதிர்பார்க்காரு, நீங்க அதை மறைப்பீங்களா? அவர் சொல்றாரு சொல்ல வேண்டாம் நீங்க மறைச்சிங்க அப்படிங்கன்னா நீங்க மறைக்க கூடாது. நீங்க கவர்மெண்ட்டுக்கும் நீங்க ஒரு டிரான்ஸ்போர்ட்டர், நீங்க ஒரு மீடியேட்டர் தான் ஒர்க் பண்றீங்க இந்த இடத்துல. ஒரு கஸ்டமர் கொடுக்குற இன்ஃபர்மேஷனை நீங்க வாங்கி கவர்மெண்ட் கொடுக்கணும். அப்போ கவர்மெண்ட்டுக்கும் நீங்க உண்மையா இருக்கணும், கஸ்டமருக்கும் உண்மையா இருக்கணும்.
ஆ.
ஸோ அந்த மாதிரி கேள்விகள் தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளா இருக்கும்.
ம்.
நீங்க அந்த மாடல் கூட நான் உங்களுக்கு அதில் அனுப்பி ஷேர் பண்றேன், நீங்க பாருங்க.
Okay sir, okay. இப்போ இ சேவை மையம் ஸ்டார்ட் பண்றதுக்கு என்ன மாதிரி சர்டிபிகேட்ஸ் எல்லாம் சார் தேவைப்படும்? இப்போ ரெஜிஸ்டர் பண்ணி எதுவும் ரெஜிஸ்டர் பண்ணணுமா அது மாதிரி?
ஆக்சுவலி அதை பாத்தீங்கன்னா ஆக்சுவலி நம்ம வந்து இப்போ லோக்கல் சர்டிஃபிகேஷன் ஒன்று இருக்குது. அதாவது நீங்க தொழில் வரி கட்டணும். அது வந்து நம்ம அடிப்படையா எல்லா ஒரு தொழில் பண்றவங்க எல்லாமே நம்ம மாநகராட்சிக்கோ நகராட்சிக்கோ பஞ்சாயத்து போர்டுக்கோ ஒரு தொழில் வரின்னு ஒன்று இருக்குது. ஸோ அது கட்டினாலே நீங்க வந்து எலிஜிபிள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
ம்.
ரெண்டாவது எம்எஸ்எம்இ, அதாவது ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி சொல்லுவாங்க.
ம்.
இன்னைக்கு அதை வந்து உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்க. ஆக்சுவலி முன்னாடி எம்எஸ்எம்இ சொன்னா நிறைய பேருக்கு புரியுது.
ம்.
அதை வந்து இன்னைக்கு என்ன சொல்லலாம், உதயம் ரிஜிஸ்ட்ரேஷனா மாறிட்டாங்க.
ஆ.
அந்த சர்டிஃபிகேட் பதிவு பண்ணாலும் போதுமானது. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க ஜிஎஸ்டி வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவைப்படும் உங்களோட பிசினஸ் வந்து 20 லட்ச ரூபாய்க்கு மேல டிரான்சாக்ஷன் ஆகும் சார், நிறைய சேல்ஸ் பண்றேன் அப்படின்னா நீங்க ஜிஎஸ்டி போய்க்கலாம். அதுக்கப்புறம் நான் சொன்ன இந்த டெக் சர்டிஃபிகேட், டெக் சர்டிஃபிகேட்ங்கிறது ஒண்ணு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சிஎஸ்சி ஐடிக்குன்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ரேப் இன்சூரன்ஸ் ஒன்று இருக்குது. அதுக்கு இன்சூரன்ஸ் ஒர்க்ஸ் எல்லாம் நான் பண்றேன் சார் அப்படின்னா அதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க வாங்கி அப்புறம் இ சேவை பண்ணும்போது இ சேவைக்குன்னு ஒரு கொடுக்குறாங்க.
ம்.
ஐஆர்சிடிசி ட்ரெயின் டிக்கெட் புக் பண்றோம் அப்படின்னா அதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க.
சரிங்களா? அது போக Banking Correspondence சொல்லுவாங்க, அதாவது பிசி ஏஜென்ட்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது பேங்கோட அக்கௌண்ட்ஸ்ல நீங்க ஓப்பன் பண்ணலாம், அதுக்கு சர்டிஃபிகேட்.
ம். ம்.
இந்த மாதிரி நீங்க எத்தனை வேணாலும் வாங்கிக்கலாம். அது வந்து உங்களோட இன்னும் கொஞ்சம் உங்களை அதிகப்படுத்தி காட்டும். உங்களோட பிசினஸை அதிகப்படுத்துறதுக்கு நீங்க இதெல்லாம் வாங்கிக்கலாம். சரி, இதுதான் எல்லாம் வாங்கி ஆகணுங்கிற நிர்பந்தம் கிடையாது.
ஆனா
இது எதுவுமே இல்லைனாலும் நீங்க பண்ணலாம்.
ஆ.
அது ஒண்ணு இருக்குது. நீங்க ஒரு இன்டர்நெட்ல இப்ப ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்க வர்றீங்க, நீங்க ஒரு பட்டா மாறுதல் காட்டி வர்றீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு புரிதல் காட்டி சொல்றேன்.
ம்.
நீங்க வரீங்க, நீங்க ஒரு இடம் வாங்கிருக்கீங்க சார், பட்டா மாறுதல் நீங்க ஒரு இ சேவை மையத்துக்கு தான் போய் அணுகணும்னு அவசியமே கிடையாது.
ம்.
நீங்க உங்க வீட்டுல ஒரு கம்ப்யூட்டர் இருந்தா அந்த பட்டா மாறுதலுக்குன்னு ஒரு வெப்சைட் இருக்கும்.
ம்.
அந்த வெப்சைட்ல நீங்க போயிட்டு உங்க பேரை பதிவு பண்ணி உங்களோட டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணா பட்டா மாறுதல்.
ஆ.
ஆனா இது நீங்க முதல் தடவை பண்ணும்போது நீங்க தடுமாறுவீங்க, சரிங்களா? இதை நீங்க ஒரு இடத்துல பயிற்சியாவோ இல்ல ஒரு 10 தடவை நீங்க செஞ்சு பார்க்கும்போது அது உங்களுக்கு பழகிரும்.
ஆ.
சரி, இவ்வளவுதான். அதுல பட்டா மாறுதலும் சரி, ஒரு ஜாதி சான்றிதழும் சரி, நீங்க இசை மையத்துக்கு கண்டிப்பா போகணுங்கிற கவர்மெண்ட் எங்க நிர்பந்தப்படுத்தல, புரியுதுங்களா?
Okay, okay, okay. ஆ, ஆ, ஆ,
நீங்க ஒரு இசை மையங்கிறது தனியார் மையங்களும் இருக்கு, கவர்மெண்ட் மையங்களும் இருக்குது. நீங்க ஒவ்வொரு மாநகராட்சி ஆபீஸ்லயும் தாலுகா ஆபீஸ்லயும் இசை மையம் இருக்குது.
ஆ.
அங்கதான் நீங்க போகணும், கவர்மெண்ட் உங்களுக்கு கட்டாயப்படுத்தல. அது மாதிரி நீங்க தனியார் இசை மையத்தை போய் கான்டாக்ட் பண்ணணும்னு கட்டாயப்படுத்தல, சரிங்களா?
ஆ. ஆ.
கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க, இந்த விஷயத்த உனக்கு தெரிஞ்சா நீ பண்ணிக்க வீட்டுல இருந்து, it's open portal அப்படின்னு சொல்லுவோம் நாங்க. இது வந்து எல்லாமே ஆன்லைன்ல ஓப்பன்ல கொடுத்துட்டாங்க, ஓப்பன் சோர்ஸ்ல கொடுத்தாங்க. உங்களுக்கு வேணா பண்ணிக்கலாம்.
ம்.
இப்ப நீங்க வந்து ஒரு எம்எஸ் ஆபீஸ் சாஃப்ட்வேரோ ஒரு விண்டோஸ் எக்ஸ் ஒரு ஒரு ஓஎஸ் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணி தான் இன்ஸ்டால் நீங்க எல்லாம் யூஸ் பண்றோமா? நீங்க உங்ககிட்ட லேப்டாப்ல இருக்கிற ஓஎஸ் வந்து ஒரிஜினல் ஓஎஸ் எல்லாரும் சொல்ல முடியுமா?
ஆ.
என்ன பண்றீங்க, நெட்ல போய் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிறீங்க, சரிங்களா?
ஆமாமா. ஆ.
அதே மாதிரி கவர்மெண்ட் ஏதாவது கொடுத்துட்டாங்க. இதை வந்து நம்ம ஒரு பொருளாதாரத்துக்கு நம்ம ஒரு தொழில் வேணும் அப்படிங்கிறக்காண்டி நம்ம என்ன பண்றோம், அதை வந்து மக்களுக்கு பண்றோம். நீங்க ஆரம்ப காலங்கள்ல எப்படின்னா, நீங்க ஒரு ஜாதி சான்றிதழ் அப்ளை பண்ணணும் அப்படின்னா நீங்க ஒரு தாலுகா ஆஃபீஸ் போனீங்கன்னா முன்னாடி 10 ரூபாய்க்கு ஒரு ஃபார்ம் விற்பாங்க.
பண்றோம். ம்.
அந்த ஃபார்ம் எழுதி நீங்க ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணி கொடுத்தா போதும்.
ம்.
இப்ப அந்த ஃபார்ம் ஆன்லைன்ல கொண்டு வந்துட்டாங்க, அவ்வளவுதான்.
ஆ.
இந்த ஃபார்ம் வந்து ஆன்லைன்ல கொண்டு வந்துட்டாங்க, இவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
ஓகே. ஆ. இப்ப பாத்தீங்கன்னா ஆதார் சம்பந்தப்பட்ட இதெல்லாம் சேஞ்சஸ் பண்றாங்கல்ல, அது நம்ம வந்து எதுவும் ரிஜிஸ்டர் பண்ணி வாங்க முடியுமா இப்ப இருக்க கால இதுல?
இப்போ ஆதார் சர்வீஸ் சென்டர், அதாவது நம்ம நிறைய பேர் கேட்கறது இதான். அதாவது முத வந்து நீங்க அந்த தளத்துல எப்படி இயங்குறீங்கன்னு கேட்பாங்க, சரிங்களா? உங்ககிட்ட ஒரு கம்ப்யூட்டர் இருக்கனால ஒருத்தர் இப்போ ஒரு ஆதார் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, ஒரு மனிதர் வராங்க, ஒரு ஆணோ பெண்ணோ வராங்க, அவங்களோட விரலை புடிச்சு நீங்க கைரேகை வைக்கணும், சரிங்களா?
ம். ஆ.
எல்லாருக்கும் ஒருத்தரோட விரலை பிடிக்கணும், நீங்க ஜென்யூன் பர்சனா இருக்கணும்.
ஆ. ஆ.
முத உங்க வீட்டுல பின்னாடி குற்ற பின்னணி இருக்கக்கூடாது.
ஆ.
நீங்க ஒரு குற்ற பின்னணி இல்லாதவர் தான் அதை வந்து எடுக்க முடியும்.
ஆ.
அப்போ ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் அப்படி எல்லாருக்கும் வந்தவங்களுக்கு எல்லாம் கூப்பிட்டு கொடுக்க மாட்டாங்க.
ஆ.
சோ இந்த தளத்துல நீங்க எப்படி எவ்வளவு நாளா இயங்குறீங்க, இதோட செட்டப்ஸ் உங்களுக்கு புரியணும், சரிங்களா?
ஆ. ஆ. ஆ.
வர்றவங்கள்ட்ட ஆதார் சர்வீஸ் கொடுக்க மாட்டாங்க ஃபர்ஸ்ட்.
குடுக்க மாட்டாங்க.
தென் வந்து கவர்மெண்ட் வந்து ஆதார் சர்வீஸ் சென்டர் அவங்களுக்கு இவ்வளவு என்ட்ரிஸ் தேவைப்படும், இவ்வளவு பேர் காத்திருக்காங்க, கிட்டத்தட்ட முடிச்சுட்டாங்க.
ம்.
ஆதார் சர்வீஸே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாருமே இப்போ நேம் பதிவு பண்ணிட்டாங்க, அட்ரஸ் பண்ணிட்டாங்க, எல்லாமே முடிஞ்சிச்சு. வேணா இப்ப மொபைல் நம்பர் மட்டும் பண்றாங்க.
ஆ.
அந்த மொபைல் நம்பர் சர்வீஸ் மட்டும் சில பாயிண்ட் கொடுக்குறாங்க. ஸோ அது கூட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நிறைய இருக்குது.
ஆ.
அது நீங்க உள்ள வந்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். நீங்க அந்த கோர்ஸ் நீங்க வந்து இந்த ஃபீல்டுக்குள்ள என்டர் ஆகும்போது இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். நீங்க வெளியில இருந்து எல்லாத்தையும் கேட்கும்போது சரிங்களா?
உள்ள வந்து
உள்ள வந்துட்டீங்கன்னா ஒரு இ சேவை மையம் ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உள்ள என்னென்ன ஃபீல்டு எல்லாம் இருக்குது, எது உங்களுக்கு பெட்டர்.
ம்.
ஏன்னா இப்ப நீங்க கிராமப்புறங்கள் ஒரு மாதிரியான வேலைகள் வரும், நகர்ப்புறங்கள் ஒரு மாதிரியான வேலைகள்.
ம்.
இப்ப நகர்ப்புறங்கள்லாம் பாத்தீங்கன்னா சிட்டி லிமிட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் வரது பான் கார்டு, பாஸ்போர்ட் இந்த மாதிரி அதிகமான ஒர்க் வரும். கிராமப்புறங்கள் இன்சூரன்ஸ், அந்த கிராப் இன்சூரன்ஸ், அந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்டோட ஒர்க்ஸ் நிறைய வரும் உங்களுக்கு.
ம்.
பட்டா மாறுதல் அந்த மாதிரி ஒர்க் நிறைய வரும்.
Okay, okay.
ஸோ ஒவ்வொரு இடமும் பேலன்ஸ்டா இருக்கும் அந்த இடம்.
இப்போ நம்ம ஒரு இடத்துல இசேவை ஸ்டார்ட் பண்றோம் அப்படிங்கிற பட்சத்துல எந்த விதமான எப்படி சொல்ற எக்ஸாம் எழுதாம ஒரு இடத்துல போய் ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா அது வந்து எதுவும் சாத்தியம் இருக்கா அது மாதிரி பண்றதுக்கு?
கண்டிப்பா. இப்போ நிறைய பேர் இப்ப நீங்க இ சேவை மையம் இப்ப நீங்க எல்லாரும் ஓபன் பண்ண போது நீங்க கேள்வி நீங்க கேக்குறீங்க. இதுக்கு முன்னாடி நடத்துனவங்க எப்படி நடத்திட்டு இருந்தாங்க? இதுக்கு முன்னாடி இ சேவை மையம் நடத்தி தான். இப்போ எப்படின்னா 2008ல இருந்து, அதாவது ஆரம்ப காலங்கள்ல இது எப்படி இருந்துச்சுன்னா இன்டர்நெட் சென்டரா இருந்துச்சு. இன்டர்நெட் சென்டர், ப்ரௌசிங் சென்டரா இருந்துச்சு.
அதுதான் கேக்குறேன்.
இவங்க என்ன பண்ணாங்கன்னா அப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஃபர்ஸ்ட் எடுத்தா இன்டர்நெட் சென்டர் என்ன வந்துச்சுன்னா ஓட்டர் ஐடி பதிவு பண்றது, டிஎன்பிஎஸ்சி, எம்ப்ளாய்மெண்ட் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல இருந்துச்சு. அப்புறம் ஆதார் கார்டு டவுன்லோட் பண்றது வந்துச்சு. அப்புறம் ஆதார் கார்டு வந்த என்ன பண்ணுச்சு, இந்த மாதிரி அட்ரஸ் சேஞ்ச் பண்றது, இந்த மாதிரி ஒர்க் நேம் மாத்துறதுலாம் வந்துச்சு. இப்படிதான் இந்த இன்டர்நெட் சென்டர் தான் அன்னைக்கு இ சேவை மையம் கன்வெர்ட் ஆயிருக்குது. ஸோ ஆரம்ப காலத்துல இதுக்கு லைசன்ஸ்லாம் எதுவுமே கிடையாது.
ம்.
சரிங்களா?
ம்.
ஆரம்ப காலங்கள் லைசன்ஸே கிடையாது. இப்ப ரீசெண்டா இந்த 3 மாசத்துக்கு முன்னாடி, அதாவது கிட்டத்தட்ட போன வருஷம் தான் இந்த ஓப்பன் பண்ணாங்க. ஒரு ஜூன் ஜூலைக்கு அப்புறம் தான் அந்த இ சேவை மையத்துக்கு லைசன்ஸ் கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாரும் நடத்திட்டு தான் இருந்தாங்க.
ம்.
ஸோ இதுல என்ன அதாவது தவறான விஷயங்களை பண்ணவங்களுக்கு மட்டும் தான் நடவடிக்கை எடுத்துக்காங்க ஒழிய மற்றபடி யாரு மேலேயும் கவர்மெண்ட் எந்த நடவடிக்கை எடுத்தது இதை வந்து கவர்மெண்ட் ஆர்கனைஸ் பண்ண முடியல.
ம்.
கவர்மெண்ட் கண்டிப்பா.
ஆனா இல்லீகலா எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது.
இப்ப ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு கஸ்டமர் வராரு, ஆதார் கார்டுல மாத்தினா அவரோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் வச்சா நீங்க மாத்தணும்.
இல்லீகலா நம்ம பண்ணோம் அப்படின்னா பிளாக் பண்ணிடுவாங்க.
நீங்க ஃபேக்கா ஏதாவது நீங்க பண்ணா அந்த மாதிரி விஷயங்கள் தான் நீங்க நடவடிக்கை எடுத்துக்காங்க ஒழிய மற்றபடி நீங்க இ சேவை மையங்கள் லைசன்ஸ் இல்லாம நடத்துனாங்க அப்படின்னு நீங்க எந்த தகவல் வேணா நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க, எந்த இ சேவை மையம் மேல நடவடிக்கை எடுத்துக்க மாட்டாங்க. நான் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் எப்படின்னா ஒரு தவறுதலான விஷயங்கள் செஞ்சிருப்பாங்க. ஒரு கவர்மெண்டோட போர்ட்டல் தவறுதலா பயன்படுத்திருப்பாங்க. இல்ல அதிகமா சார்ஜஸ் கூட வாங்கின மாதிரி எனக்கு கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி தெரியல, அந்த மாதிரி கூட வரல. சரிங்களா? ஒவ்வொரு தளங்களையும் இருக்குது. சரிங்களா? ஸோ வந்து மேக்சிமம் இதுக்கு லைசன்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பா வேணும் அப்படிங்கிறது நான் சொல்லலை. சரிங்களா? கவர்மெண்ட் சொல்லலை. நீங்க வாங்கினா ஒரு அங்கீகாரம் பெற்று நடத்திக்கோங்க. நீங்க வந்து போர்டுல போடல. இப்ப நீங்க வந்து கிரீனிங்ல சைன் பண்ணா அந்த பர்சன் தான் கிரீனிங்ல, எல்லாரும் போற வரவங்க கிரீனிங்ல சைன் பண்ண முடியாது. அது மாதிரி கவர்மெண்ட் லோகோ நீங்க பயன்படுத்தி உங்களோட விசிட்டிங் கார்டுல கவர்மெண்ட் லோகோ போட்டா நீங்க அதை ஆத்தரைஸ்ட் வாங்கிக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க ஆத்தரைஸ்ட் வாங்கி தான் கவர்மெண்ட் லோகோ நீங்க, ஆமா கண்டிப்பா நீங்க ஆத்தரைஸ்ட் வாங்கினா தான் நீங்க அந்த கவர்மெண்ட் லோகோ பயன்படுத்தும். மத்திய கவர்மெண்ட் லோகோவும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட் லோகோ பயன்படுத்தணும்னா நீங்க வாங்கிருக்கணும். இப்போ இ சேவைங்கிற அந்த லோகோ பயன்படுத்தினா வாங்கிருக்கணும். மற்றபடி online service நீங்க போட்டீங்கன்னா அதுக்கு லைசன்ஸ் வேண்டியதில்லை. நீங்க எம்எஸ்எம்இ பண்ணாலே போதும். ஏன்னா எம்எஸ்எம்இ அதுதானே கொடுக்குறாங்க. நான் ஒரு தொழில் பண்றேன்னு கொடுக்குறது தான் எம்எஸ்எம்இ கொடுக்குறாங்க உங்களுக்கு லைசன்ஸ்.
எம்எஸ்எம்இல நான் ஒரு தொழில் பண்ண போறேன், நான் வந்து இந்த மாதிரி டிக்கெட் புக் பண்ணி போறேன், கஸ்டமருக்கு ஒரு சர்வீசஸ் பண்ணி தர போறேன் அப்படின்னு பதிவு பண்ணாலும் அது ஒரு கவர்மெண்ட் நம்ம பதிவு பண்ணியாச்சு அப்படின்னு தான் அர்த்தம்.
ம்.
சரிங்களா? அது போக இது தேவைப்பட்டா வாங்கிக்கோங்க, அவ்வளவுதான்.
ஆ. இப்ப இ சேவை மையங்கிறத ஸ்டாப் பண்ணிருக்காங்களா அரசுக்குல இருந்து கொடுக்குறது. இது இல்லாம இதே மாதிரி ஈவனா வேற ஏதாவது இருக்குதா? இப்ப புதுசா ஒருத்தவங்க இ சேவை மையம் ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரி இப்ப கரண்ட்ல என்ன மாதிரி ஐடி போட்டு?
சார், அதாவது கவர்மெண்ட் ஐடியெல்லாம் நிப்பாட்டவே இல்லை ஃபர்ஸ்ட். அது நல்லா தெரிஞ்சு கவர்மெண்ட் வந்து எந்த ஐடியுமே நிப்பாட்டல.
ம்.
நீங்க அந்த 3000 கொடுத்து பணம் கட்டி வாங்குற ஐடியா தான் நிப்பாட்டிருக்காங்க ஒழிய மற்றபடி கவர்மெண்ட் எங்கேயுமே நிப்பாட்டல, ஐடியெல்லாம் நிப்பாட்டல.
ஆ.
சிஎஸ்ஐடி கொடுத்துட்டு தான் இருக்காங்க கண்டினியூவா. சரிங்களா? அதாவது நீங்க அந்த எக்ஸாம் எழுதி அதை நீங்க பதிவு பண்ணணும்னா இதுக்குன்னு ஒரு டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர் இருக்காங்க. tamilnadu முழுக்க கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர்ஸ் இருக்காங்க. சரிங்களா? அந்தந்த மாவட்டத்தோட டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர் வந்து உங்க கடையை வெரிஃபை பண்ணுவாங்க.
ஆ.
அதை நீங்க கடை வச்சிருக்கீங்களா, போர்டு வச்சிருக்கீங்களா, உங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கரெக்டா இருக்குதான்னு செக் பண்ணிட்டு நீங்க அதுக்கான தகுதியான ஆளா இருக்கீங்களான்னு பார்த்துட்டு அவங்க அப்ரூவல் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஆ. ஆ.
சரிங்களா? அது ஸ்டில் now CSC ID வந்து நிறுத்தவே இல்லை, இது வரைக்கும் நிறுத்தவே இல்லை, கொடுத்துட்டே தான் இருக்காங்க. சரிங்களா? இ சேவைக்குன்னு கொடுக்குற ஐடியா தான் நிப்பாட்டினாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இ சேவை சிஎஸ்சி ரெண்டுக்குமே என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க. நீங்க உன்னோட சிஎஸ்சி ஐடி வச்சிருக்கோங்க இ சேவை ஐடியும், இ சேவை ஐடி வச்சிருக்கோங்க சிஎஸ்சி ஐடியும் ஃப்ரீயா கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அதாவது ஃப்ரீ மீன்ஸ் என்ன சொல்றது, டைப் பண்ணிட்டாங்க, அதுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக் இ சேவைக்குள்ள கனெக்ட் ஆயிடும், அந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. சரிங்களா? ஸோ இன்னொன்னு என்ன, இது எல்லாமே ஓப்பன் போர்ட்டல்லையும் இருக்குது, ஓப்பன் போர்ட்டல் தகவல்லையும் இருக்குது.
ஆ. ஓகே.
சரிங்களா? நீங்க வந்து உங்களுக்கு வேணும்னா அதை பயன்படுத்திக்கலாம், அவ்வளவுதான்.
இருக்கு. இதுல என்ன மாதிரியான இன்கம் இருக்கும் அப்படிங்கிறது தெரியாதுல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா நான் சொல்றேன். அதாவது இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு கடையா வச்சிருக்கீங்க, ஒரு கடைக்கு ஒரு 3 கஸ்டமர் கூட வராம போயிட போறாங்க ஒரு நாளைக்கு.
ம்.
ஒரு சும்மா ஒரு கணக்கு எடுத்துக்கோங்களேன், ஒரு நாளைக்கு 3 கஸ்டமர் கூட வராம இருக்க போறாங்க அப்படின்னு நீங்க கேள்வி.
ம். எடுத்துக்காட்டுக்கு. ஆ.
ஸோ 3ல இருந்து 5 கஸ்டமர் வந்தாங்க, ஒரு கஸ்டமர்கிட்ட 100 ரூபாய் அப்படிங்கிற சர்வீஸ் சார்ஜ் வாங்கினா 100 ரூபாய் மினிமம் சார்ஜஸ் நான் சொல்றேன், 50 இருந்து 100 ரூபாய்.
ஆ. ஆ.
இன்னைக்கு அப்படிதான் வாங்குறாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. இன்னைக்கு ஏன்னா ஒவ்வொரு ஒர்க்குக்கும் ஒரு மாதிரி வாங்க, சில இடத்துல 200 வாங்குறாங்க, 500 வாங்குறாங்க, 1000 வாங்குறாங்க, ஒவ்வொரு ஒர்க்குக்கும் மாறும் அமௌண்ட். சரிங்களா? அதுல இருக்கிற லிஸ்ட்டை ஒர்க்கை பொறுத்து.
ஆ.
சரிங்களா? அப்போ அவங்க ஒரு சராசரியா ஒரு கஸ்டமர்கிட்ட 100 ரூபான்னு வச்சு ஒரு 5 கஸ்டமர்னால 500 ரூபாய் ஆச்சு. சரிங்களா? மாசம் 15,000 ரூபாய் இதுல மினிமம் நான் சொல்றேன், 15,000 ரூபாய்ங்கிறது மினிமம் இன்கம் வரும்.
ம்.
இன்னைக்கு 15,000 ரூபாய் அப்படிங்கும்போது அவங்களோட வாடகை ஒரு 4,000 ரூபாயில இருந்து 5,000 ரூபாய்க்குள்ள ஒரு வாடகை கிடைக்கும். சரிங்களா? அது இப்போ கரண்ட் பில்லு எல்லாம் சேர்த்து பாத்தீங்கன்னா ஒரு 6,000 செலவு பண்ணா மீதி 10,000 ரூபாய்.
ஆ. ஆ.
நான் சொல்ல மினிமம் சொல்றேன். இதே ஒரு 10 கஸ்டமர் ஒரு நாளைக்கு வந்துட்டாங்கனாலே கிட்டத்தட்ட அவங்களோட இன்கம் 30,000 ரூபாய் போயிடும்.
ஓகே.
ஸோ ஒரு 30ல இருந்து 50,000 வரைக்கும் பாசிபிளான இன்கம் இந்த பிசினஸை பொறுத்த வரைக்கும்.
ஆ.
சரிங்களா?
ஓகே.
30,000ல இருந்து 50,000ங்கிறது பாசிபிளானா அதுக்கு அவங்க ஒர்க் பண்ணணும் கண்டிப்பா. சரிங்களா? எந்த ஒர்க் வந்தாலும் எனக்கு செய்ய தெரியும்னு சொல்லணும்.
ஆ.
நீங்க செஞ்சு கொடுத்தா நீங்க 1 ரூபா, நீங்க ஒரு ஜெராக்ஸே எடுக்கிறீங்க, கண்டிப்பா நீங்க ஒரு ஜெராக்ஸ் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஜெராக்ஸை தெளிவா எடுத்து கொடுத்தா நீங்க 2 ரூபா கொடுத்து வாங்கிட்டு போவீங்க அந்த ஜெராக்ஸை.
அப்டேட்ல இருக்கணும். ஆ. ஆ.
நீங்க தெளிவா இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க, வாங்க மாட்டீங்க, வேண்டாங்கன்ட்டு போயிருவீங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ ஒரு பேன் கார்டு பதிவு பண்ண வந்தா நீங்க பதிவு பண்ண தெரியணும், பாஸ்போர்ட் பண்ண தெரிஞ்சா பண்ண தெரியணும், ஜாதி சான்றிதழ் கேட்டா பண்ண தெரியும், பட்டா மாறுதல் பண்ண தெரியணும்.
வேணாம்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா.
இது எனக்கு தெரியாதுங்க, இது வராதுங்கன்னு சொன்னீங்கன்னா கஸ்டமர் வரமாட்டாங்க.
ஆ.
அது மாதிரி ஒன்ஸ் ஒரு கஸ்டமர் வராம போயிட்டாங்கன்னா அடுத்த டைம் வரமாட்டாங்க.
அடுத்த வாட்டி இது பண்ணுவோம்.
ஏன்னா பக்கத்து கடைக்கு போய் பழகிட்டாங்கன்னா அங்கதான் போவாங்க. சரிங்களா?
அடுத்து அங்க.
யார் நல்ல நாலேஜபிளா இருக்கா அவங்கள தேடி தான் போவாங்க எல்லாருமே.
ஆ. Okay sir, okay sir. ரிப்ளை பண்றேன். ஓகே சார், நன்றி சார். வேற எதுவும் தகவல் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம இன்னொரு நாள் லைவ்ல நம்ம மீட் பண்ணலாம் sir.
நன்றி. Thank you, thank you, thank you so much.
நன்றி சார்.